பேர்த்னு சொல்கிற ஸ்கோன் பேலஸோட வெளி வியூ வந்து இப்படி தான் இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. வெளியில் வந்து எல்லா ப்ரோக்ராம்ஸும் நடக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தால் நிறைய ப்ரோக்ராம்கள் நடக்கும். குதிரை ரேஸு, இந்த மாட்டில் பால் கறக்கிற போட்டி, அப்படியெல்லாம் நடக்கும். ஸோ இவ்வளோ பீப்புள் வந்து வாராங்க, காரில் வந்து ஸ்டே பண்ணி இதெல்லாத்தையும் பார்க்குறாங்க. நல்ல வியூ பாயிண்ட். நீங்கள் வந்து இந்த டண்டின்னு சொல்கிற இடத்துல இருந்தீங்கன்னு சொன்னால் அதிலேருந்து இந்த வியூ எல்லாமே பார்க்கலாம். இந்த பிளேஸ் எல்லாமே அதுக்கு 10 மைல்ஸ், 20 மைல்ஸ் அவே, ஒரு ஹாஃப் அன் ஹவர், 1 ஹவர் டிரைவுக்குள்ளே தான் இந்த பிளேஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு குதிரை ரேஸ் ஒன்று நடக்குது அங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக வேண்டி இந்த பீப்புள் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. தூரமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல வியூ, செம்மையாக இருக்குது. நீங்களும் வார நாட்களில் இந்த இடங்களில் வந்து ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், நான் ஃபுல் வியூ ஒன்று காட்டுறேன். இப்படியே வந்தோம்னு சொன்னால் இதுதான் பேலஸ். பேலஸோட ஒரு சைடில் தான் அந்த இதெல்லாம் இருக்குது. Okay, okay guys, thank you.